உள்துறை அமைச்சகம் புதிய குடிவரவு மசோதா 2025 அறிமுகப்படுத்தியிருக்கு. இது 2025 ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருவதாக சொல்லப்பட்டிருக்கு. 2025 Migration Amendment Instrument என்று அழைக்கப்படக்கூடிய இது அடுத்த மாதம் முதல் ஆன்லைனில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதில் புலம்பெயர்ந்தோர் பாதுகாப்பு, அகதிகள், அதே நேரத்தில் மனிதாபிமான விசாக்கள் பற்றிய தகவல்கள் அடங்குகின்றன. ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றமாக ஸ்பெஷல் ஹியூமனிடேரியன் புரோகிராமின் கீழ் துணைப்பிரிவு 202 Global Special Humanitarian விசாவிற்கான விண்ணப்பதாரர்கள் ஆன்லைனில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் புதிய திருத்தத்தின் கீழ் 842 Application for an SHP மற்றும் 681 Refugee and Special Humanitarian Proposal வினா விண்ணப்பதாரர்களினுடைய துறையின் ImmiAccount மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். இருந்தாலுமே அந்த விண்ணப்பங்கள் மின்னணு முறையில் பூர்த்தி செய்யப்படும் போது மட்டுமே புதிய அமைப்புகள் பொருந்தும் என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கு. இந்த புதிய நடவடிக்கை துறையினுடைய பரந்த டிஜிட்டல் மாற்றத்தினுடைய ஒரு பகுதியாகும் அப்படின்னு சொல்லியும், விண்ணப்ப செயல்முறையை நெறிப்படுத்தி இன்னும் திறமையானதாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியும் அரசாங்கம் சுட்டிக்காட்டியிருக்கு.